வணக்கம். நம்ம கூட இருக்கிறவங்க துன்பப்படும் போது நம்ம அவங்களுக்கு வந்து ஆறுதலா இருக்கணும். எப்படி நம்ம ஆறுதலா இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சிலப்பதிகாரத்துல அதுக்கு சான்று இருக்கு. சிலப்பதிகாரத்துல கோவலனையும் கண்ணகியும் கவுந்தியடிகள் மாதரியோட வீட்டுக்கு கூட்டு வராங்க. அப்ப கோவலன் வந்து வருந்துறான், என் வாழ்க்கையில இருக்க எல்லாத்தையுமே நான் வந்து இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறான். அப்ப கவுந்தியடிகள் வந்து சொல்றாங்க, நீ இது வரைக்கும் இழந்தது எல்லாமே உன்னோட தீவினையால நீ இழந்தது. ஆனா நீ யோசிச்சு பாரு, ராமர் துன்பப்படும் போது அவரோட மனைவியை பிரிஞ்சு இன்னும் துன்பப்பட்டாரு. அதே மாதிரிதான் நலன் கஷ்டப்படும் போது அவரோட மனைவியை பிரிஞ்சு இன்னும் அவர் கஷ்டப்பட்டாரு. ஆனா நீ துன்பப்படும் போது உன் மனைவி உன் கூடயே தான் இருக்கிறாங்க. நாங்க எல்லாருமே உனக்கு இருக்கிறோம், இந்த மதுரை மாநகரம் உனக்காக இருக்குது. அப்ப நீ எதுக்கு வருந்துற? நீ இந்த இடத்துல ஆரம்பிச்சா கூட இன்னும் நிறைய இடத்துக்கு நீ போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் தராங்க. நம்மளும் கவுந்தியடிகள் மாதிரி தான் யாராவது ஒருத்தவங்க அவங்க தப்பை உணரும் போதும் அவங்களுக்கு நம்ம ஆறுதலா இருக்கணும். இதை பத்தி பேசும்போது எனக்கு சங்க காலத்துல இருக்க கவுந்தியடிகளும் ஞாபகம் வராங்க, இப்ப சங்க காலத்துல இருக்க வண்ணதாசன் ஐயாவும் ஞாபகம் வராங்க. வண்ணதாசன் ஐயாவோட மேற்கோளை கூறி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். எதுவும் தாமதமாகி விடவில்லை, இந்த இடத்தில் ஆரம்பித்தால் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். நன்றி.